MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நடிகர் திலகம், மக்கள் திலகம் இருவரும் இணைந்து நடித்த ஒரே திரைப்படம் கூண்டுக்கிளி. இரு திலகங்களும் சினிமா மற்றும் அரசியலில் இருவேறு துருவங்களாக இருந்தாலும் கூட நிஜத்தில் மேன்மை மிகு சகோதரத்துவம் ததும்பும் விதமாக ஒருவரை ஒருவர் நேசித்து வாழ்ந்து வந்தனர். கூண்டுக்கிளி திரைப்படம் தமிழகத்தில் எந்த தியேட்டரில் வெளியானாலும் கூட அந்த தருணங்களில் இரு ரசிகர்களின் அடிதடிகள், மோதல்கள் தொடர்ந்து வந்ததால் இந்த திரைப்படம் வெளியிடுவது கூட நிறுத்தப்பட்டு விட்டது. கூண்டுக்கிளி திரைப்படத்தின் இயக்குனர் TR Ramanna அவர்கள் கூறிய சுவாரஸ்ய தகவல்களை இப்போது பார்ப்போம். கூண்டுக்கிளி செய்யாத பழிக்காக சிறை சென்ற ஓர் அப்பாவியாக மக்கள் திலகம் சிறைச்சாலையில் இருந்து வீட்டிற்கு திரும்பி வருகிறார். நண்பன் என்ற போர்வையில் அவருடன் பழகிய ஒருவராக நடிகர் திலகம் தனது மனைவியிடம் நடத்திய தீய செயலால் ஆத்திரத்துடன் நண்பனை தேடிச் செல்லும் அந்த மாஜி கைதி ஒரு இடத்தில் அவனை கண்டதும் பாய்ந்து கழுத்தை பிடிக்கிறார். அதாவது நடிகர் திலகத்தின் கழுத்தை மக்கள் திலகம் நெரிப்பதாக ஒரு காட்சி. ஆக்ஷன் என்று சொன்னதும் எம்ஜிஆரின் இரும்பு கரங்கள் சிவாஜியின் குரல் வளையை பிடிக்க ஆயிரம் காவியங்களை கண்ணால் பேசும் நடிகர் திலகம் சிவாஜியின் கண்கள் பிதுங்கி வெளியே வர பிடி இறுகுகிறது. மக்கள் திலகத்தின் பிடி இறுகுகிறது. சிவாஜியின் கண்கள் மேலும் மேலும் வெளி வருகின்றன. TR Raman அவர்கள் கூறுகிறார்கள், நான் மட்டுமல்ல அனைவருமே ஸ்டுடியோ வளாகத்தில் பதறிவிட்டோம். கட் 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 என்று நான் பயத்தால் அலறினேன். அடடா, சிவாஜியின் கழுத்தை எம்ஜிஆர் உண்மையிலேயே தான் நெரிக்கிறாரோ என்ற பயம் படப்பிடிப்பு நிலையத்தில் இருந்த அனைவருக்கும் ஏற்பட்டு பதறிவிட்டனர். எனவேதான் கட் என்று சொன்னேன். அந்த அளவுக்கு இருவரின் நடிப்பும் மிகவும் தத்ரூபமாக அமைந்திருந்தது. உண்மையிலேயே ஒரு கழுத்தை இரு கைகள் நெரிக்கும் பொழுது எப்படி கைகளில் நரம்புகள் புடைத்து காணப்படுமோ அப்படி காணப்பட்டன மக்கள் திலகத்தின் கைகளில். எம்ஜிஆரின் கைகள் நெரிக்கப்படும் கழுத்துக்கு சொந்தமான கண்கள் எப்படி பிதுங்கி வெளியே வருமோ அப்படி சிவாஜியின் கண்கள் பிதுங்கி வெளியே வந்து கொண்டிருந்தன. ஆனால் எம்ஜிஆரின் கை சிறிதளவேனும் சிவாஜியின் கழுத்தை அழுத்தவே இல்லை. இன்று கூட சண்டை காட்சிகளில் மக்கள் திலகம் பிறரை அடிப்பது தத்ரூபமாக இருப்பதை காணலாம். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.